செம சாப்பிட்டுங்க இட்லி, அவ்வளோ நல்லா இருக்குது. அமுத்துனா அப்படி இருக்கு பாருங்க. நான் வயலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ஏப்பா, இதுக்கு சட்னியே வேண்டாமே, வெறும் வாயிலே திங்கலாமையா?
வெறும் வயல சாப்பிடலாம் சும்மா.
முருங்கைக்கீரை சுவை அப்படியே இருக்குது. முருங்கைக்கீரை இட்லி சூப்பரோ சூப்பர்.
நல்லா இருக்கு. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு இட்லி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரையில் இட்லி செய்ய போகிறோம். இந்த கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு வலி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அதனால இன்றைக்கி வந்து இந்த முருங்கைக்கீரையை பல்லு இல்லாதவங்க, குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட முடியாது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடும் பொழுது அந்த வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி, கைகால் வலி எல்லாமே வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து வயசானவங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகளும் கீரையெல்லாம் மென்று சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஒரு 6 மாதம் குழந்தையிலேருந்து நம்ம ஊட்டி விடலாம். ரொம்ப நல்லது,
முருங்கைக்கீரை இரும்பு சத்து நிறைஞ்சது.
நிறைஞ்சது. அதனால இந்த மாதிரி நான் வந்து நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளுக்கு வைக்கிறேன். சித்ரா அசோக் அப்படிங்கிறவங்களுக்கு மூட்டு வலி ரொம்ப நாளாக கால் வலிச்சுட்டே இருக்குதுமா, நான் வந்து சிக்கு வச்சு தான் நடக்கிறேன், வெளியிலலாம் போக முடியலை எல்லாரும் மாதிரி. எங்கள் பொண்ணு தான் என்னை எங்கேயாவது போனால் கூட்டிகிட்டு போகிறாங்க, நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன். உங்கள் பொண்ணுக்கு கல்யாண டயத்துலையாவது எனக்கு வந்து இந்த கால் வலியெல்லாம் சரியாயிரணும், எல்லாம் வேண்டிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சேர்ந்து மூட்டு வலி இது வந்து அவங்க வந்து மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாம், அதிலே சரியாயிரணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்குவோம், வேண்டுதல்
அவங்களுக்கு நல்லா ஆகணும்னு நான்லாம் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்ப்பா.
வேண்டிக்குவோம். அதே மாதிரி இன்னொருத்தர், அவங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப நாளாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க. நம்ம வீடியோவை விரும்பி பார்ப்பாங்க, எதாக இருந்தாலும் செஞ்சு பார்ப்பாங்க. இந்த ஏஞ்சல் வைத்தியநாதன் அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறோமா, நீங்கள் வந்து எனக்காக வேண்டிக்கங்கம்மா ஆண்டவங்கிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் மட்டும் இல்லை, நீங்கள் சேர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமா சேர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல விதமாக ஆப்ரேஷன் பண்ணி அவங்க வெளியில் வரணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லாரும் சேர்ந்து இந்த இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். நீங்களும் வேண்டிக்கங்க.
ஏஞ்சல் வைத்தியநாதன் பூர்ண குணமடைஞ்சு சந்தோஷமா பேசணுங்கிறத நான் கேட்கணுங்கிறத ஆண்டவன்கிட்ட கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்போம். அவங்க அதுலேருந்து குணமாகி நம்மளுடைய வேண்டுதலும் நம்மளுடைய அந்த வார்த்தைக்கு தான் அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அதுலேயே அவங்க வந்து குணமாகி வெளியில் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய வார்த்தைகள், பேச்சுக்கள் அதுதான் முக்கிய மனுஷனுக்கு. பணம் காசெல்லாம் அதுக்கப்புறம் தான், சொத்து சுகம்லாம் அதுக்கப்புறம் தான். நம்மளுடைய வார்த்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது அந்த குணமான வார்த்தைகள் தான் எல்லாரையும் வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்க. அதே மாதிரி இவங்க நல்ல விதமாக
வரணும்னு எல்லாரும் வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். சித்ரா அசோக்குங்கிறவங்களும் ரொம்ப நம்ம சேனலை விரும்பி பார்ப்பாங்க. இன்னொன்று வந்து என்னோட சேனல் வந்து ஓடலை, வியூவர்ஸ் நிறைய வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க தான் வருத்தப்பட்டு எனக்கு உங்களுக்காக நான் வந்து நிறைய பிரார்த்தனை பண்ணுறோமா அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அவங்க பொண்ணு இப்போ வந்து ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. பாருங்கம்மா, இவங்க தான் ஐஸ்வர்யா, எங்கள் பொண்ணு டாக்டர், ஒரே டாக்டர் தான், அவங்க வந்து அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும், நீங்கள் பார்க்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பொண்ணு இன்னும் மேலும் மேலே வளர்ந்து வரணும், இதே மாதிரி நிறைய அவார்டுகள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
அதை இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய இட்லி வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய பேர் பாராட்டி இருக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களை வந்து இட்லி ராணின்னு கூட உங்களுக்கு பேர் வைக்கலாமா, பொருத்தமாக இருக்குமானாலும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை இட்லி செய்ய போகிறாங்க. ரொம்ப ஆரோக்கியமான இட்லி. பாருங்க, பக்கத்துலேயே வந்து முருங்கைக்கீரை இருக்குது. இந்த முருங்கைக்கீரையில வந்து நல்லா முடிஞ்சது கொழுந்து கீரையாக எடுத்துக்கோங்க. கீரையை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வந்து அரைச்சி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. அந்த ஒரு கீரை நம்ம ஃபஸ்ட்டு பறித்து வச்சுட்டு மறுநாள் நம்ம செஞ்சு ஒரு ஆம்பை வாடை வரும். அந்த மாதிரி அந்த மாவழி சேர்ந்து வரும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம பறித்து பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சத்து நிறையா இருக்கும். இன்னொன்று வந்து வாசமாக இருக்குது இட்லி. அதுக்கு வந்து இந்த மாதிரி கொழுந்து கீரையாக பறிச்சுக்கோங்க. பாரு, நான் வந்து கொழுந்து கீரையாக தான் பறிக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா முடிஞ்சது கொழுந்தாக உருவிக்கோங்க. இந்த மாதிரி பூச்சி இல்லாத நல்லா கொழுந்து கீரையாக உருவிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எல்லாம் நம்ம வந்து ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து ரொம்ப காம்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக சின்ன சின்ன காம்பு இருந்தால் பரவாயில்ல. இது வந்து இந்த காம்போட தான் செய்யணும், சின்ன சின்ன காம்போட தான் செய்யணும். அப்போ தான் அந்த நம்மளுக்கு வந்து இரும்பு சத்து முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம கழுவிட்டு வந்துடுறேன். தண்ணி இந்த மாதிரி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. எடுத்து மிச்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ மிச்சி சாரில் நான் போட்டுக்கிறேன். இப்போ கீரையெல்லாம் கழுவிட்டு கொஞ்சமாக சீரகம், ஒரு 1/4 ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த கீரைக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நைஸாக நல்லா நைஸாக அரைக்கணும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிக்கணும். நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தண்ணியாக போயிடும், நம்ம வந்து இட்லி செய்ய முடியாது. அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். அரைச்சிட்டு பார்த்துக்கோங்க. அரைக்கையில் அரைப்பட்டுச்சுன்னா அரைச்சிக்கோங்க. அரைப்படலை அப்படிங்கிறப்ப ஒரு ஸ்பூனு தண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா அந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், தண்ணி இறந்துடக்கூடாது. மறுபடியும் ஒருக்கா வலிச்சு விட்டுருங்க, இல்லைன்னா கீரை முழுசாக அங்கே அங்கே தங்கி நிற்கும். இப்படி வலிச்சு விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா அரை விட்டுருக்குன்னு, எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். தண்ணியை நிறையா ஊற்றிடாதீங்க, கண்டிப்பாக இப்படி கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சது இப்படியே இருக்கட்டும். நம்ம எப்போவுமே வீட்டுக்கு இட்லி மாவு அரைச்சி வைப்போம்ல, அதே மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. மாவு வந்து இட்லி மாவு நம்ம ஆட்டும் பொழுது கொஞ்சம் கெட்டியாகவே ஆட்டி வச்சுக்கோங்க. நம்ம கீரையை அரைச்சி போடும்பொழுது தண்ணியானால் ஆயிரும், அதனால் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நான் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கீரையோட விழுது இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு கலக்கி விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும் மாவு. இப்போ நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது ஊற்றுறதுக்கு. இப்போ இது வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி காஞ்சிட்ருக்குது. நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் துணி போட்டு ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பாத்திரம் இருந்தால் நீங்கள் இதில் வந்து எண்ணெய் தடவிட்டு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதே மாதிரியே எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ஊற்றி வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி காஞ்சிட்ருக்குது. தண்ணி கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா காயணும் நம்ம இட்லி ஊற்றி வைக்கையில். இப்போ இதில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்ம எப்போதுமே எவ்வளோ நேரம் வேக வைப்போமோ 5லேருந்து 7 நிமிஷம் அவ்வளவுதான் வேகட்டும். இப்போ இட்லி வெந்துட்டுருக்குது, வேகட்டும். அதுக்குள்ளார அதுக்கு ஒரு சட்னி நம்ம செஞ்சுக்கலாம். மாங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சிரவிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சிரவி எடுத்துருங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு சிரவிக்கோங்க. நான் பெருங்காயம் எடுத்தேன், அதில் வந்து பாதி தான் சிரவி இருக்கிறேன். இந்த அளவு இருந்தாலே போதும் எனக்கு, 2 பேர்த்துக்கு தானே. அதனால் நான் இந்த அளவு எடுத்து சிரவி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சிரவுனா மாங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் சிரவி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 4 சின்ன பல்லு, 4 பல்லு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 பச்சை மிளகா சின்னதாக போட்டிருக்கிறேன். கொஞ்சம் மிளகா கருவேப்பிலை, ஒரு சின்னதாக இத்தினோண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்.
சட்னி புளிப்பெல்லாம் இருக்காதுங்க. ரொம்ப புளிப்பு இல்லாத காயாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து புளியெல்லாம் போட வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை அரைச்சாங்களே இது எப்படி இருக்கும்னாலும் நீங்கள் நினைக்கவே வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த சட்னி. இது இருக்கட்டும். இப்போ இட்லி வெந்துருச்சு, நான் எடுத்துட்டேன். பாருங்கள் நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா குப்புன்னு செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து ஆற விட்டு தான் எடுக்கணும். இப்போ ஆறிடுச்சு, இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு இந்த இட்லி. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். செம சாப்பிட்டுங்க இட்லி, அவ்வளோ நல்லா இருக்குது. அமுத்துனா அப்படி இருக்கு பாருங்கள். இப்படி பாருங்கள், ஸ்பூன் வச்சாலே ஆறிடுச்சுன்னா அதுவே வந்துக்கும். 6 மாதத்து குழந்தையிலேருந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அடிக்கடி இந்த கீரை வாங்கி செய்யுங்க, அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இந்த இது சூப்பாக கொடுக்குற விட இந்த மாதிரி நம்ம சூப்பில் வந்து அந்த தண்ணி சாறை மட்டும்தான் வேக வச்சு இந்த தண்ணியை கொடுப்போம். இது வந்து எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம இதில் சேர்த்துட்றோம், எதுவுமே கழிக்கலை. அப்போ இந்த மாதிரி நம்ம கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்கும் பொழுது எவ்வளோ ஹெல்த்தியானது, எவ்வளோ நல்லாயிருக்கும், எவ்வளோ ஆரோக்கியமானதுன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிச்சாச்சு. கடுகு பருப்பு வரமிளகா போட்டு தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்மையான ஒரு சட்னி. இது வந்து இந்த சட்னி கேரளாவில் சம்மந்திம்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ சட்னி ரெடி, இட்லி ரெடி. இப்போ இட்லி ரெடி, சட்னி ரெடி. நான் வயலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் வயலில் உட்காந்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மோட்ரு பம்பு செட் ஓடிட்டு இருக்குது, தண்ணி பாருங்க. சித்ரா அசோக்குங்கிறவங்க, அம்மா நீங்கள் வெளியில் போனீங்கன்னா வயல் வெளியில் போய் எனக்கு வீடியோ எடுத்து போடுங்கம்மா, எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதும்மா, அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்காகவே இன்னைக்கு மெயினாக இங்கே கொண்டுட்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. 2 நாளாக நல்லா மழை, அந்த மழைக்கு ஏற்றாப்புல இங்கே கொண்டு வந்து நல்லா ஈரப்பதமாக இருக்கிற இடத்துல உட்காந்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ குளு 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 குளுன்னு நல்லா இருக்குது. அதோட கீரை சேர்ந்து நான் வந்து இட்லியை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் நல்லா பந்தல் போட்டுக்கிட்டு இங்கே தான் வந்து உட்காந்துக்குவாங்க, படுத்துக்குவாங்க. அதே இடத்துல சாப்பாடு கொண்டு வந்து வச்சு சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இடம் குளு குளு குளுன்னு பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் தென்னந்தோப்புக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது பாருங்க. எங்கள் தென்னந்தோப்பு தான், எல்லாருக்குமே தெரியுது. நிறைய வாட்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் திட்டிடுவாங்க, நீ என்ன அதே காட்டிக்கிட்டு இருந்தா என்னைய காட்ட மாட்டியா, நான் சாப்பிடணும் அப்படின்னு. சாப்பிடுங்க.
அவங்க எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா அழகா தாப்பா இருக்குது இயற்கை காட்சி. ஆனா அந்த குரங்கு பண்ற அலும்பு தான் பெரு அலும்பா இருக்குது.
ஆமாம்
இந்த தேங்காயும் இளநியும் நிறைய புரிஞ்சிருது. அதை விரட்டி விரட்டி கொண்டு போய் சேர்த்துட்டு இந்த தேங்காய் புடுங்குறது பெருசா இருக்குது. ஆனா பார்க்க இயற்கை நல்லா அழகா கலகலன்னு காத்தோட்டமா நல்லா இருக்கும். டவுன்ல இருக்கிறவங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் காட்டுப்பகுதியை போட்டோ எடுத்து அனுப்பணும் இருக்கிறாங்க. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். முருங்கைக்கீரை இட்லி.
ஆமாம், சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஒரு பொண்ணு பண்ணு பண்ணு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது.
ஏப்பா இது சட்னியே வேண்டாமே, வெறும் வாயிலே திங்கலாமையா?
வெறும் வாயில சாப்பிடலாம் சும்மா.
முருங்கைக்கீரை சுவை அப்படியே இருக்குது. அது முருங்கைக்கீரை அவிச்சு அவிச்சு தின்பேன், பல்லுல எல்லாம் மாட்டிக்கு. ஆனா இது ரொம்ப நல்லது இல்லை. பிள்ளைகளுக்கெல்லாம் அவிச்சு கொடுத்தா கீரையை திங்காத பிள்ளைகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுங்க.
நல்லது,
ஐயா பெரியவர்களே, பல்லெல்லாம் இல்லாதவங்கெல்லாம் முருங்கைக்கீரை திங்க ஆசைப்பட்டவங்க இந்த ராசாமணி சமையல்ல இப்ப ராசாமணி எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்யுங்க. முருங்கைக்கீரை இட்லி சூப்பரோ சூப்பர்,
நல்லா இருக்கு. அதாவது செஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணு மாதிரி எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது பாருங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. எங்கள் வீட்டு
சூப்பரா இருக்குதுப்பா.
நல்லா இருக்கு. பச்சை வடையெல்லாம் வள்ளியல்ல.
அதுல வெந்துருதே.
ஆமாம்.
இந்த மாதிரி 4 இட்லியை தின்னுட்டு சும்மா இப்பதான் சட்னி தொட போறேன்.
இலையில வச்ச இட்லியெல்லாம் காணும்.
தின்னுட்டையா, நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது சட்னி? எப்படி இருக்குது மாங்காய் சட்னி?
மாங்காய் சட்னி,
அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சட்னி. சாப்பிட்டு பாருங்க, இருக்குது.
மாங்காய் இருக்குது, தேங்காய் இருக்குதுப்பா. மாங்காயும் தேங்காயும் சட்னி, மாங்காய் தேங்காய் சட்னி இதோட சேர்த்து சாப்பிட நல்லா தான் இருக்குது. ஆனா வெறும் இட்லியே திங்கிறது சூப்பர்.
இந்த இட்லியை எங்க வீட்டுக்காரர் வெறும் வாயிலே சாப்பிட்றாங்க. எங்க வீட்டுக்காருக்கு எப்பவுமே சும்மாவே சாப்பிட்டுக்குவாங்க, ஏதாவது நல்லா இருந்தா கீரை ஐட்டம். அதுல வேற இட்லி வேற நல்லா கேக்கு மாதிரி இருக்கு பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கீரை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட ரெகுலரா செஞ்சு கொடுக்கலாம். இந்த கீரையை வந்து சில பேர் அந்த வதக்கி அரைச்சு மாவுல சேர்த்துக்குவாங்க, சில பேர் மாவு ஆட்டையிலே அந்த கீரையை போட்டு ஆட்டி செஞ்சிருவாங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. மாவு ஆட்டையிலே முத நாளே ஆட்டி நீங்க புளிக்க வச்சு போட்டீங்கன்னா அந்த இட்லி வந்து ஒரு மாதிரி அந்த கீரை எப்படி ஆம்பி போன வாடை வருதோ அந்த அழுக வாடை வரும். முழுசா பச்சையா அரைச்சிட்டு இட்லி மாவுல ஊற்றி இட்லி ஊற்றுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து அப்படியே அந்த சத்துக்கள் அப்படியே நிறைஞ்சிருக்கும், அந்த இரும்பு சத்து அப்படியே இருக்கும். நம்ம எப்படி இருந்தாலும் வேக வைக்க போறோம் இட்லி லைட்டா வந்தாலே போதும், அந்த ஒரு எந்த ஒரு பச்சை ஸ்மெல்லே இருக்காது. கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன்.